بسم الله الرحمن الرحيم.
நபிகள் நாயகம் சல் அவர்கள் ஜும்மா நாளை சிறப்பித்து பல்வேறு விஷயங்களை கூறியுள்ளனர். அவற்றில் சில. சிறந்த நாள். ஜும்மா நாள் சூரியன் உதயமாகும் நாட்களில் மிகவும் சிறந்த நாளாகும். ஆதம் அலை அவர்கள் அந்நாளில்தான் படைக்கப்பட்டார்கள். மேலும் யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறியுள்ளனர். தொழுகையின் சிறப்பு. ஜும்மா தொழுகை முஸ்லிம்களுக்கு மிகவும் முக்கியமான தொழுகையாகும். இந்த தொழுகைக்காக மக்கள் ஒன்று கூடுவதால் இதற்கு ஜும்மா தொழுகை என்று பெயர். பாவமன்னிப்பு. ஜும்மா நாளில் ஒருவர் குளித்து வாசனை திரவியம் பூசி பள்ளிக்குச் சென்று தொழுகையில் கலந்து கொண்டால் அவரது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறியுள்ளனர். துஆவின் ஏற்றுக்கொள்ளுதல். ஜும்மா நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறியுள்ளனர். அந்த நேரம் எது என்று உறுதியாக தெரியவில்லை. எனவே ஜும்மா நாள் முழுவதும் துஆவில் ஈடுபடுவது நல்லது. அதிகமான நன்மைகள். ஜும்மா நாளில் செய்யப்படும் நற்செயல்களுக்கு மற்ற நாட்களை விட அதிக நன்மைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறியுள்ளனர். ஜும்மா நாளில் செய்ய வேண்டிய சில நற்செயல்கள் இங்கே. ஒன்று, குளித்தல். ஜும்மா தொழுகைக்கு முன் குளிப்பது நபி சல் அவர்களின் வழக்கம். இது உடல் மற்றும் மன தூய்மையை மேம்படுத்த உதவுகிறது. இரண்டு, மிஸ்வாக் செய்தல். மிஸ்வாக் என்பது பல் துலக்கும் ஒரு பாரம்பரிய கருவி. ஜும்மா தொழுகைக்கு முன் மிஸ்வாக் செய்வது சிறந்தது. மூன்று, நல்ல ஆடைகளை அணிதல். ஜும்மா தொழுகைக்கு சுத்தமான மற்றும் நல்ல ஆடைகளை அணிவது மரியாதைக்குரியது. நான்கு, நறுமணம் பூசுதல். ஜும்மா தொழுகைக்கு முன் நறுமணம் பூசுவது சுன்னத். ஐந்து, பள்ளிக்கு முன்கூட்டியே செல்லுதல். ஜும்மா தொழுகைக்காக பள்ளிக்கு முன்கூட்டியே செல்வது நல்லது. இது குத்பாவை கவனிக்கவும் தொழுகையில் முழுமையாக கலந்து கொள்ளவும் உதவும். ஆறு, குத்பாவை கவனமாக கேட்டல். இமாம் ஜும்மா குத்பா நிகழ்த்தும் போது அதை கவனமாக கேட்க வேண்டும். பேசவோ அல்லது வேறு செயல்களில் ஈடுபடவோ கூடாது. ஏழு, தொழுகையில் ஈடுபடுதல். ஜும்மா தொழுகை முடிந்ததும் அல்லாஹ்வை தியானிப்பதிலும் துஆ செய்வதிலும் ஈடுபட வேண்டும். எட்டு, குர்ஆன் ஓதுதல். ஜும்மா நாளில் குர்ஆன் ஓதுவது மிகவும் சிறந்தது. குறிப்பாக சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது மிகவும் நல்லது. ஒன்பது, தர்மம் செய்தல். ஜும்மா நாளில் தர்மம் செய்வது மிகவும் புண்ணியமான செயல். ஏழைகளுக்கு உதவுவது மற்றும் தானம் செய்வது நல்லது. பத்து, துஆ செய்தல். ஜும்மா நாளில் செய்யப்படும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்த நாளில் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். இந்த நற்செயல்கள் ஜும்மா நாளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அதன் மூலம் அல்லாஹ்வின் அருளை பெற உதவும். ஜும்மா நாளில் ஏழைகளுக்கு உதவி செய்வது மிகவும் சிறப்பான ஒரு செயல். இது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜும்மா நாள் என்பது ஒரு புனிதமான நாளாகும். இந்த நாளில் செய்யப்படும் நற்செயல்கள் மற்ற நாட்களை விட அதிக நன்மை பயக்கும். ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலம் அவர்களின் கஷ்டங்களை போக்கலாம். அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யலாம். மேலும் அவர்களுக்கு கல்வி, மருத்துவம் போன்ற உதவிகளையும் வழங்கலாம். ஜும்மா நாளில் ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலம் அல்லாஹ்விடம் அதிக நன்மைகளை பெறலாம். இது நமது பாவங்களை மன்னிக்கவும் நமது அந்தஸ்தை உயர்த்தவும் உதவும். மேலும் ஏழைகளுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்தில் ஒரு நல்லுறவை ஏற்படுத்தலாம். எனவே ஜும்மா நாளில் ஏழைகளுக்கு உதவி செய்ய மறக்காதீர்கள். இது ஒரு சிறிய செயலாக தோன்றலாம், ஆனால் அதன் பலன் மிகவும் பெரியது.
ஜும்மா நாளில் கேட்க நபிகள் நாயகம் சல் அவர்கள் கூறிய துஆக்கள். துஆ ஒன்று. அல்லாஹு மல்லிகல் முல்கி லா இலாஹா இல்ல அன்ட். பொருள்: யா அல்லாஹ், நீயே ஆட்சியின் அதிபதி, உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை. துஆ இரண்டு. லா இலாஹா இல்ல அன்று சுப்ஹானக இன்னி குண்டு மின சாலிமீன். பொருள்: உன்னைத் தவிர வேறு இறைவன் இல்லை, நீ தூய்மையானவன், நிச்சயமாக நான் அக்கிரமம் செய்தவர்களில் ஒருவன். துஆ மூன்று. ரப்பி இக்ஃபர்லி வரஹம்னி வ அண்ட் அர்ஹமுர் ராஹிமீன். பொருள்: என் இறைவா, என்னை மன்னித்து எனக்கு கருணை புரிவாயாக, நீயே கருணை புரிபவர்களில் மிகச் சிறந்தவன்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.